முதலில் இந்திய தாத்தாவிடமிருந்து ஆரம்பிப்போம். தாத்தா இளைய பெருமாளிலிருந்து தொடங்குவோம். அவர் இந்திய தேசியம் அந்த காங்கிரஸை ஏற்றுக்கொண்டு அதன் அரசியலிலே இருந்த பெருமகன். இதே காட்டுமன்னார் கோயிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தாழ்த்தப்பட்டு வீழ்த்தப்பட்டு உரிமை இழந்து நிற்கிற ஆதி திராவிட, நமக்கு ஆதி திராவிடர் அல்ல, ஆதி தமிழர்கள். அவர் தொடங்கிய காலத்தில் ஆதி திராவிட நலத்திற்காக உரிமைக்காக ஒரு சங்கத்தை தொடங்கி அந்த மக்களின் உரிமைக்காக போராடத் தொடங்குகிறார். அது தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறை வருகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே ஒரு பொங்கல் விழாவிலே அந்த சங்கத்திற்கு தாத்தாவை தலைமையேற்க சொல்கிறார்கள். அவர் இந்த தென்னார்காடு மாவட்டம் முழுவதும் பயணிச்சு சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில், இப்படி பல இடங்களில் பயணித்து பயணித்து அந்த மக்களுக்காக பணியாற்றி பணியாற்றி தமிழ் பெரும் மக்களிடத்திலே தலைவர் என்றாலே தாத்தா இளைய பெருமாள் பெயர்தான் நினைவுக்கு வருகிற அளவிற்கு பணியாற்றினார். அவருடைய அரிய பணி, தாழ்த்தப்பட்ட மக்கள் அவர்களுக்காக அவர் ஆற்றுகிற பணி, அவர் எடுத்த முன்னெடுப்பு ஆட்சியாளர்கள் பார்வையிலே தீவிரவாதமாக நக்சல் இயக்கம் போல பட்டவுடன் அவரை அடக்குவதற்கு ஒடுக்குவதற்கு முயற்சி செய்த காலத்தில் தாத்தா காமராஜர் அவர்கள் இளைய பெருமாளை அப்படி விட்டுவிட முடியாது, அவன் இந்த மண்ணுக்கானவன், மக்களுக்கானவன் என்று அவரை அழைத்து கொண்டு போய், நீ செய்கிற வேலையை இந்த கட்சியில் இருந்து பத பொறுப்புல இருந்துகிட்டு செய்யினே என்று சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே இதே கடலூர் மண்ணிலே இந்திய நாடாளுமன்றத்திற்கு வேட்பாளராக நிறுத்தி காங்கிரஸ் கட்சி வெல்ல வைக்கிறது முதன்முறையாக. பிறகு அதன் பிறகு சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே ஒரு முறை, பிறகு அறுபத்தி ரெண்டிலே ஒரு முறை, மூன்று முறை தொடர்ந்து மக்களவைக்கு வென்று சென்ற மகத்தான தலைவன் நம்முடைய தாத்தா பெருமைக்குரிய இளைய பெருமாள் அவர்கள். முதலில் இந்திய தாத்தாவிடமிருந்து ஆரம்பிப்போம்.